40 வயசுக்கு உள்ள நல்லா ஆடி ஓடி நம்ம பிள்ளைகளுக்காக சொத்து சேர்த்து வைக்கணும், நல்லா உழைக்கணும்.
சரி, ஆமா, திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுன்னு இருக்கான்.
ஏன் 40 வயசு வரைக்கும் தான் உழைக்க முடியும்னு சொல்லுகிறேன் தெரியுமா?
எதற்காக?
40 வயசுக்கு உள்ள 35 வயசு 40 வயசு தான்.
40 வயசு.
அதுக்கு உள்ள வரைக்கும் நம்ம உடம்பு நம்ம என்ன சொன்னாலும் நம்ம பேச்ச கேட்கும்.
சரி, நம்ம உடம்பு கேட்கும்.
40 வயசுக்கு மேல நம்ம உடம்பு என்ன சொல்லுதோ அதைத்தான் நம்ம கேட்க வேண்டி இருக்கும்.
மேல ஏன் உடம்பு சொல்றது நம்ம கேட்கும்?
ஏன்னா நோய் வந்துரும்யா.
40 வயசுக்கு மேலே சுகர் வந்துடுது.
இப்போ உள்ள நேரத்துக்கு 40 என்ன 30 வயசுலேயே சுகரு ப்ரெஷர்லாம் இருக்கு பார்த்துக்கோ.
இருக்கு இருக்கு.
அதனால 40 வயசு வரைக்கும் நல்லா ஆடி ஓடி உழைக்கணும்.
உழைக்கணும்.
அதுக்கு மேலே 5 8 40, 6 8 48, 48 வயசுக்கு உள்ள நம்ம வளர்த்து வச்சிருக்கோம் பாரு நம்ம பிள்ளைக, நல்ல மாப்பிள்ளையோ பெண்ணோ பார்த்து கல்யாணம் பண்ணி சம்பந்தம் கண்டு அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பேரம்பேத்தி பிறந்தா அவங்கள எடுத்து நம்ம கொஞ்சி விளையாட அவங்கள வளர்க்கணும்.
சரி, 40 48. சரி, பிள்ளைகள் கண்டு பிறந்தா வளர்க்கணும்.
6 8 எத்தனை?
6 8 48, 7 8 56, 56.
7 8 56. 56 வயசுக்கு உள்ள எங்கெங்க ஆலயம் இருக்கோ, சிவ ஆலயம் இருக்கோ, பெரிய பெரிய ஸ்தலத்துக்கெல்லாம் போய் நல்லா சாமியை கும்பிடணும்.
பெரிய பெரிய ஆலயங்கள் கும்பிடணும்.
கடவுளே நல்ல எனக்கு மோட்சத்தை கொடு, என் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடு, நல்ல செல்வாக்கு கொடு அப்படின்னு சாமியை கும்பிடணும்.
நல்ல புத்தியை கொடு கொடு கொடு, செல்வாக்க கொடு.